நீ தான் நிறைய கட்டி விற்கிறியே, உங்ககிட்ட எதனா வீடு இருக்கா நண்பா?
தோ நண்பா, உனக்கு ஏத்த மாதிரி ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி தரேன். வெறும் 600 ஸ்கொயர் ஃபீட்ல கார் பார்க்கிங் இருக்கு, உங்களுக்கு 3 பெட்ரூம் இருக்கு, எல்லாமே பக்காவா பண்ணி தரோம். இப்போ நீங்க பாக்குறது இந்த வீடு தான் நண்பா. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்ல உங்களுக்கு டபுள் பெட்ரூம், ட்ரிபிள் பெட்ரூம் இருக்கு, அதுவும் வந்து இருக்கு. இதோட விலை வந்து 67 லட்ச ரூபா வரும். ஏன்னா கார்னர்னால கொஞ்சம் ரேட் அதிகம் நண்பா. அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 65 லட்ச ரூபா வரும். ரெண்டுமே சேம் சைஸ் தான், சேம் தான். அதனால வா நண்பா, நம்ம வந்து எல்லாமே டைரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டியா தான் பண்றோம். உன் கையில எனக்கு 10 பைசா புரோக்கர் கமிஷன் வேணாம் நண்பா. நேரா நீ வந்து பில்டரை பார்த்து இந்த வீடு வாங்கிடலாம். நல்ல ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் மக்களே. உங்களுக்காக தான் சொல்றேன். உங்களுக்கு வேணா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பாக்குற வீடியோக்களை லைக் பண்ணுங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்தி ஃபுல் டீடைல் பார்க்கலாம். நல்ல ஒரு அற்புதமான எலிவேஷன் தான். எலிவேஷன் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராட்ல உங்களுக்கு கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து அட்டகாசமா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்ல வந்து பாத்தீங்கன்னா இனோவா டைப் கார் கூட நீங்க நிறுத்தலாம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு அழகான ஒரு எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. கார் பார்க்கிங்கோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 17க்கு ஒரு 15ன்ற மாதிரி இருக்குங்க. ஈஸ்ட பார்த்த மாதிரி மெயின் டோர் பண்ணி, நார்த்த பார்த்த மாதிரி மெயின் டோர் பண்ணிருக்காங்க. வீடு வந்து ஈஸ்ட பார்த்த மாதிரி இருக்கு. என்ட்ரன்ஸ் நார்த்த பார்த்த மாதிரி இருக்கு. சேஃப்டி கேட்டு. இங்க வந்து அழகான ஒரு டீக்குட்ல உங்களுக்கு வந்து இந்த டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. உள்ள வாங்க நண்பா, எவ்வளவு ஸ்பேஷியஸான ஹால் பாருங்க. ஹால் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தான். ஒரு டபுள் கலர் ஷேட்ல உங்களுக்கு வந்து ஹால் வந்து நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல பண்ணிருக்காங்க. அங்க நீங்க சோஃபா போட்டீங்கன்னா இங்க டிவி யூனிட் வச்சுக்கலாம். மேல வந்து அழகா வந்து ஸ்பாட்லைட் பண்ணி ஃபால் சீலிங் பண்ணிருக்காங்க. அதுவுமே பாக்குறதுக்கு நல்லா சூப்பரா இருக்கு நண்பா. இது வந்து பாத்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் வந்து பாருங்க, அக்னி மூலையில நல்லா அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு 7க்கு ஒரு 11ன்ற சைஸ்ல உங்களுக்கு கிச்சன் எல் டைப்ல உங்களுக்கு வந்து கிரானைட் பண்ணிருக்காங்க. டைல்ஸ் ஒட்டிருக்காங்க. ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்கு நண்பா. பாக்குறதுக்கு நல்லா சூப்பரா இருக்கு. வாங்க போயிட்டு நம்ம கீழே இருக்க ஒரு பெட்ரூம் பார்த்துடலாம் நண்பா. இது வந்து பாத்தீங்கன்னா கீழே ஒரு காமன் டாய்லெட்டு, நல்ல அழகான ஒரு பிவிசி டோரு, நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன் தான், ரெஸ்ட் ரூம் தான். பார்க்கறது நல்லாவே இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகான ஒரு கீழே இருக்க பெட்ரூமோட டோரு நல்லா அழகா ப்ரெஸ் டோர் தான் பண்ணியிருக்காங்க. ஒரு 9க்கு 9ன்ற சைஸ்ல டபுள் கலர் ஷேட்ல நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு நல்ல ஒரு சூப்பரான ஒரு பெட்ரூம் தான். ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இதோட லேண்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட்ல 1300 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங். ரேட் வந்து 67 லட்ச ரூபா கார்னர். பக்கத்து வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 65 லட்ச ரூபா வரும். வாங்க மாடிக்கு போற வழி. ஸ்டெப்ஸ் ஃபுல்லாவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து ஃபுல்லாவே ரெயிலிங் பண்ணியிருக்காங்க.
மேலே வந்தீங்கன்னா மேலே அழகான ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி. இது ஒரு common rest room. Rest room வந்து பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இந்த சைட்ல இந்த லாபியில வந்து உங்களுக்கு வந்து அழகா பிரிண்டட்ல கொடுத்துருக்காங்க. இது common rest room. Rest room door பிவிசியில் இருக்கு. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷன்ல உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுல ரெண்டு பெட்ரூம் இருக்கு. இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான். உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேட்ல உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்கு. ஒரு 12க்கு 13ன்ற சைஸ்ல உங்களுக்கு இந்த பெட்ரூம் நல்லா ஸ்பேஷியஸா இருக்கு. இது ஒரு ஜன்னல், இது ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. மேல வந்து ஒரு ஃப்ளோரல் டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு attach toilet, rest room. Door நல்லா அழகா பிவிசி டோர் தான் பண்ணியிருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் போட்டு கொடுத்துருவாங்க. நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பால்கனியோட டைரக்ஷனு. இது பால்கனி, நல்ல ஒரு அழகான பால்கனி, சூப்பரா இருக்கு. காத்து நல்லா சூப்பரா அடிக்குதுங்க. நல்லா ஜிலு ஜிலுன்னு காத்து இருக்கு. வாங்க போயிட்டு அந்த பெட்ரூமும் பார்த்துடலாம், அடுத்த பெட்ரூமும் பார்த்துடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுவும் நல்லா ஸ்பேஷியஸா இருக்கு. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேட்ல நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த பெட்ரூம் இருக்குங்க. உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. வாங்க போய் மொட்டை மாடி பார்த்துடலாம். மறுபடியும் மேலே வந்து ஸ்டெப்ஸ் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகா இருக்கு. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு டோர் போட்டிருக்காங்க. இந்த டோரு இது தாண்டி ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கிரில்லும் நல்லா சூப்பராகவே இருக்குங்க. மேலே வந்து அழகா கூலிங் டைல் போட்டிருக்காங்க பாருங்க. வெயில்ல கூட இங்க வந்து ஒரு சொட்டு சூடு இருக்காது, நல்லா இருக்கும். நீங்க பாக்குறீங்களா எல்லாம் மெயின் ரோடு பக்கத்துல அது மாதிரி வீடு வேணும்னு கேக்குறீங்க பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தாம்பரம் டு மதுரவாயல் பைபாஸ், இந்த சர்வீஸ் ரோட்ல இருந்து ரொம்ப நியர்பைலயே இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டை பத்தி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்து வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற நல்ல தகவலும் தெரிய வருங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோல அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, see you, bye.